என்னடா காலையில குப்பை பொறுக்கிட்டு இருக்கா?
வா மச்சான். ஒண்ணும் இல்ல, காலையில வேலைக்கு கிளம்பிட்டு இருந்தேன்.
என்னாச்சு? ரைட்டு, ஓகே,
ஃபோன் வந்துச்சு. பேசிக்கிட்டே கையில சாவி சுத்திட்டு இருந்தேன்.
சரி.
தூக்கி போட்டு விழுந்துருச்சு.
தூக்கி போட்டு விழுந்துச்சா?
சாவியை காணோம்.
ஆமா, இவர் பெரிய விஷ்ணு, அப்படியே கையில சுத்தினே இருப்பார் சங்கு சக்கரம் மாதிரி. எங்கடா போச்ச?
இங்கதான் விழுந்துச்சு.
நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் கண்டுபிடிச்சு கொடுக்குறேன்.
ம், எப்படிரா?
எப்படிறானா, பின்னாடி என்ன இருக்கு?
ktm.
என்ன பைக்கு?
ktm.
அப்ப எப்படி சாவி எல்லாம் ஒரே வீட்டுல தான் இருக்கும், போட்டா அதே இடத்துல தான் போய் விழும்.
அப்படியா?
ஆமா, நான் கேட்கறதுக்கு மட்டும் கரெக்டா பதில் சொல்லு.
சரி பாப்போம். ம் ம், இப்படிதான் மச்சான்.
இதுதான் உன் சாவி, இது எப்படி சுத்தின? ஒன்றும் கவலைப்படாத, இது எங்க விழுந்தோ அதே இடத்துல தான் உன் சாவியும் விழுந்திருக்கும்.
ம்,
வா போய் தேடலாம்.
எப்படிரா?
அப்படிதான், இங்கதான் கண்டிப்பா அந்த சாவி விழுந்திருக்கும். இருக்கான்னு பாரு.
என்னடா இந்த சாவியும் தொலைஞ்சிருச்சா?
நீ ஒன்றும் கவலைப்படாத, இதே மாதிரி இந்த வண்டியோட ஸ்பேர்க்கி ஒன்று வீட்டில் இருக்குது, அதை எடுத்துன்னு வந்து இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்ப்போம்.
எப்படிரா?
பட்டிக்காட்டு முத்து நீயோ படிக்காத மேதை.